மணி மூணு மணி மேலே தான் இருக்கும். அவங்க சர்மிளா வராங்க. வரும்போது எங்கள் கிராம நாட்டாம கிராம நாட்டாம எங்கள் உறவினர்கள் எங்கள் அக்காவங்க எல்லாருமே இருக்காங்க. இவன்லாம் ஏன் அங்கே நிற்கிறான், இவன்லாம் யார், இவன்லாம் அடித்து வரட்டு அப்படின்னு சொல்லிட்டு யார்ரா நீ எல்லாம் யார்றான்னு இந்த கிராம நாட்டாமையே யார்றான்னு கேட்குறாங்க.
வயசுக்கு மரியாதை இல்லை,
மரியாதையே இல்லாமல் பெரியவங்க அவங்களோட அந்த சர்மிளாவோட வயசு முதியோர்களே அவங்கள வந்து என்ன கேட்குறாங்க, அது எப்படி வந்து கண்ணா அப்படின்னா திட்டுது. அது மட்டும் இல்லாமல் என் உடையெல்லாம் கழட்ட சொல்கிறாரு. அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன். எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீ வந்து கழட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லி கழட்டிட்டு அங்கே பிரச்சனையாவது ஆடையை கழட்ட சொல்கிறாங்க.
ஆடையை கழட்ட சொல்கிறாங்க.
நாட்டாம ஆளுங்க போய் அவங்க ஆனந்தி மற்றும் அருண்குமார் இவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் கேட்குறாங்க, அவன் என்ன தப்பு பண்ணான், நீங்கள் தப்பு பண்ணுனீங்க, அந்த தப்பை த தட்டி கேட்டான், அது அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் பொய் வழக்கு கொடுக்குறீங்கன்னு போய் அவங்களை போய் கண்டிக்கிறாங்க. கிராமம் சார்பாக போய் கண்டிக்கும் போது அவங்க வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து காவல்துறையிடம் பணம் கொடுத்து மாதம் பத்தாயிரம் பணம் கொடுத்து நாங்கள் இந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா இதை எதுக்கு இவன் என்னை எதிர்க்கிறான்? அப்போ
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. மூவேந்தர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். அதாவது தஞ்சை மாவட்டம் நடுக்காவேரி இந்த கிராமத்தில் ஐயா தினேஷ் அப்படின்ற ஒரு இளைஞர் மீது காவல்துறை பொய் வழக்கு போட்டதுனால தன்னோட சகோதரனை விடுதலை செய்ய செய்யணும், ஏன்னா நாளை மறுதினம் வந்து என்னோடய சகோதரியோட நிச்சயத்தை இருக்கா அப்படின்ட்டு எங்கள் குடும்பமே கொஞ்சம் சிக்கலில் இருக்கும், நீங்கள் விடுதலை செய்யுங்க அப்படின்னு போராடி தன்னோட சகோதரனை மீட்கிறக்காண்டி விஷம் குடிக்க தூண்டப்பட்டு இறந்த கீர்த்தியா அவரை காப்பாற்ற தவறி அவர் உயிர் போகக்கூடிய அந்த சூழல் வந்து ஏற்பட்டது. இங்கே என்ன கள நிலவரம்னு இது வரைக்கும் முழுமையாக தெரியல. அதாவது பாதிக்கப்பட்டவற்றிலிருந்து இது வரைக்கும் எந்த ஊடகங்களுமே இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழகத்தில் எத்தனையோ ஊடகங்கள் இருக்குது, பெரிய சேனல் இருக்குது, இது வரைக்கும் ஒருவர் கூட வந்து இங்கே இவரோட சூழ்நிலை என்னன்னு தெரியாமல் ஆளாளுக்கு ஒவ்வொரு செய்திகளை வந்து அங்கே ஊடகங்கள் வந்து பரப்பிகிட்டு இருக்காங்க. இங்கே என்ன தான் நடந்துச்சு, இவருக்கு என்ன தான் ஐயா தினேஷ்ன்ற அவருக்கு வந்து நடந்தது அப்படின்ற பற்றி தான் அவர் மூலியமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதா இருக்கிறோம். வணக்கம் பிரதர். ஏன்னா அன்றைக்கி நடந்த நிகழ்வு யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. என்ன காரணத்துக்காண்டி உங்களை கைது பண்ணாங்க, என்ன நடந்தது?
நடுக்காவேரி மெயின் ரோட்டில் அமைந்திருக்கும் யூனியன் பேங்க் அருகில் லத்தீஸ்வரன் என்ற பெட்டி கடையில் தொடர்ந்து ம மதுபானம் ஒரு ஆண்டு காலமாக விற்றுட்டு வராங்க. அது வந்து அதுக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. காலையிலே வந்து அங்கே ஒரு இருபது பேர் முப்பது பேர் அங்கே போய் நிற்கிறது. கூட்டம் கூட்டமாக நின்று அந்த மதுவை போய் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கே போய் காலேஜு காலேஜு பெண்களும் மாணவர்களும் அங்கே தான் நிற்கிறாங்க. அங்கே குட்கா முத கொண்டு அங்கே விற்பனை ஆகிறது. இதை போய் நம்ம போய் கேட்குறோம். கேட்கும்போது அந்த இடத்துல புதிய இடத்துல நம்ம நம்ம சொந்தக்கார பொண்ணு அவங்க நடந்து போகும்போது ஒருத்தவங்க கையை வந்து மேலே பட்டுருது. அவங்க மது போதையில் வந்து கை மேலே பட்டுருது. இதை நம்ம போய் கேட்குறோம். கேட்கும்போது என் தெருவை சேர்ந்தவங்க தான், ஒரே இனத்தை சேர்ந்தவங்க, என்னோட ஒரு ஒரே த ஒரே ஏரியாவை சேர்ந்தவங்க தான் அந்த அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போய் கேட்டு அதை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கும் பட்சத்தில் அவங்க வந்து என்னைய வந்து கொலை பண்ணுற கொலை மிரட்டல்லாம் விடுறாங்க. இதை வந்து நாங்கள் வந்து காவல்துறையிடம், அதாவது எஸ்பிசிஐடி சசிகுமார் அவரிடமும் எஸ்ஐ அறிவழகனிடமும் மூன்று, அதாவது எட்டாம் தேதினா ஐ- ஐந்தாம் தேதி வந்து இதை நான் தெரிவிக்கிறேன், இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறேன். சரி, நான் நடவடிக்கை எடுக்கிறேன், இரண்டு நாட்களில் வந்து நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட உ- உறுதியளிக்கிறாங்க. உறுதியளித்த பிறகு நான் வீட்டில் இருக்கேன். அன்று வந்து எட்டாம் தேதி காலை எட்டு மணி அளவில் அவங்க வந்து என்னைய திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து ஆறுமுகம் அருண்குமார் செல்வம் அவர் கடையில் வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் செஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஆறுமுகத்து மனைவி வந்து என்னை காலையில் ஒரு ஏழரை மணி அளவில் திட்டிகிட்டு இருக்காங்க. திட்டிகிட்டு இருக்கவும் நான் தூங்கி எழுந்து என்னோட தாய் மாமா, அதாவது அம்மாவோட தம்பி லட்சுமணன் என்பவர் நெடார் குருவாடி அந்த ஊரில் வந்து இறந்துடுறாங்க. முத நாள் நைட்டு ஏழாம் தேதி நைட்டு ஏ ஏழு மணி அளவில் இறந்துடுறாங்க. நான் அதை போய் பார்த்துட்டு மறுநாள் வந்து அடக்கம் செய்வ செய்வதற்காக அந்த வேலையை நான் மேற்கொண்டுக்கிட்டு இருக்கேன். அப்போக்கே அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க. திட்டும்போது நான் இதை ஃபோன் பண்ணி எட்டு ஒம்போதுக்கு கரெக்டாக எட்டு மணி ஒம்பது ஒம்பது நிமிஷத்துக்கு வந்து ஃபோன் பண்ணி எஸ்பிசிஐடி சசிகுமார்கிட்ட இந்த விஷயத்தை நான் தெரிவிக்கிறேன். இது மாதிரி என்னை திட்டிகிட்டு இருக்காங்க, நான் உங்கள்கிட்ட சொன்னேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அப்பொழுது எனக்கு என்ன இதுதான் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மது விற்றதை வந்து இதில் காட்டாத, மது அவங்க மது விற்கிறாங்க, அந்த கடையில் வச்சு மது விற்கிறாங்கன்னு நீ காட்டாத, அது அவங்களுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, அது நாங்களும் சில பிரச்சனைலாம் மாட்டுவோம், நீங்கள் போய் அவங்க என்னை திட்டுறாங்க, அதுக்கு உள்ள வழக்கு போய் நீங்கள் போய் புகார் அளிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ச வீட்டில் போயிட்டு சட்டையை அவர்கிட்ட பேசிவிட்டு ப்ரெஸ் பண்ணிட்டு சட்டையை மாற்றிட்டு நான் அரச மரத்துக்கு வரேன். எங்கள் ஏரியாவோட அந்த த தலைப்புக்கு வரேன். தலைப்புக்கு வரும்போது என் உறவினர்கள் எல்லாமே இங்கே கூடியிருக்காங்க. அதாவது லட்சுமணன் எங்கள் மாமா இறந்து போனதுக்கு கிளம்பி எங்கள் உறவினர்கள் எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் ஒரு நாற்பது பேர் போல் இருக்கோம். அப்போ அந்த அருண்குமார் வந்து அறிவழகனை வந்து அழைச்சிட்டு வராரு. எஸ்ஐ அறிவழகன் அவர் வந்து அழைச்சிட்டு வராரு. அழைச்சிட்டு வந்து இவன் தான் எங்கள் அம்மாவை வந்து தாக்கினான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ நான் எவ்வளோதான் எதிர் அவர்கிட்ட எடுத்து கூறுறேன், அதெல்லாம் பிரச்சனை ஒன்றுமே இல்லை, ஊரில் விசாரிங்க, விசாரித்து என்னை அழைச்சிட்டு போங்க அப்படின்ட்டு. நீ வந்தே ஆக வேண்டும், வரவில்லை என்றால் மிகப்பெரிய பிரச்சனையை நான் உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி அறிவழகன் என்னை மிரட்டுறாரு. என் உறவினர்கள் எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு நான் தான் சொல்கிறேன், நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் கிளம்பி போகிறேன், இதனால் என்ன வந்தாலும் நம்ம போய் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போகிறேன். என்னை வந்து ஒரு மாருதி சுசுகி அந்த காரில் வந்து சிவிலில் தான் வராங்க. சிவிலில் வந்து என்னை அழைச்சிட்டு போகிறாங்க. அறிவழகன் மற்றும் இரண்டு காவலர்கள் வந்து என்னை அழைச்சிட்டு போகிறாங்க.
அப்போ காவல் வாகனத்தில் வரல?
காவல் வாகனத்தில் வரல, அவங்க சிவிலில் வராங்க. அவரோட சொந்த வாகனம், அறிவழகனோட சொந்த வாகனத்தில் வராங்க. வந்து என்னை அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போயிட்டு காவல் நிலையத்தில் அருண்குமார் ஆனந்தி இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன நடந்துச்சுன்னா அவங்கள்ட்ட முதல்ல விசாரிக்கணும்.
என்னிடமும் விசாரிக்கணும்.
ம்.
என் என் மீது தப்பு இருந்தாக்க காவல்துறை என்னை வந்து நீ வந்து உடையெல்லாம் கழட்டு, நீ உள்ளே போன்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
நான் தப்பு பண்ணியிருந்தால் அது விசாரணைக்குரிய நடவடிக்கை. ஏன்னா நான் ஒன்றும் கொலை பண்ணல, கொள்ளையடிக்கல, ஒரு செயின் பறிக்கல.
ம்.
இது மாதிரி வழக்குகள் வந்து தஞ்சாவூரில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. தஞ்சாவூரில் வந்து அனைத்து கல்லூரிலையும் கஞ்சா புழக்கம் உள்ளது.
ம்.
அனைத்து கல்லூரிலையும் கல்லூரிலேயே இருக்குது. எல்லாம் கல்லூரிலையும்.
இது காவல்துறைக்கும் தெரியுது.
காவல்துறைக்கு தெரியுது. கால காவல்துறையோட அந்த கைக்கோணத்தில் தான் இது நடந்து கொண்டு இருக்கிறது.
ம்.
இந்த இதெல்லாம் விட்டுவிட்டு ஒரு சாதாரண புகாரே அளிக்கவில்லை. வாயில சொன்னதுக்கு இவ்வளோ தூரம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அது அவங்களுக்குள்ள என்ன தொடர்பு இருக்குதுன்னு தெரியல.
ம்.
இப்போ என்னை அழைச்சிட்டு போறாரு.
ம்.
எந்த ஒரு விசாரணை இல்லாமல் என் உடையெல்லாம் கழட்ட சொல்றாரு. அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்.
ம்.
எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நீ வந்து கழட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சரி அப்படின்னு சொல்லி கழட்டிட்டு அங்கே பிரச்சனையாவது ஆடையை கழட்ட சொல்றாங்க.
ம். உங்களோட ஆடையை கழட்ட சொல்றாங்க. இது எப்படி ரைட்ஸ் கொடுத்தாங்க? எ- எதன் அடிப்படையில் கழட்ட சொன்னாங்க?
இல்லை, அது சொன்னதுக்கு வந்து நான் கேட்குறேன், சரி அதான் இருந்தாலும் விசாரணை முதல்ல பண்ணுங்க, நான் வெளியில் உட்காடுறேன்னு சொல்லும்போது நீ லாக்கப்பில் தான் இருக்கணும் அப்படின்னு என் கைபேசியை வாங்கி அதை ஃப்ளைட் மோடில் போட்டு அதை இது பண்ணுறாங்க.
ம். ம்.
அதன் பிறகு என்னை வந்து அரைக்குறை, அதாவது இன்னரோட என்னை லாக்கப்பில் உள்ளே வச்சுட்டாங்க.
ம்.
உள்ளே வைக்கும்போது என் உறவினர்கள் எல்லாருமே வராங்க. என் சகோதரிகள் ரெண்டு பேர், என் மூத்த சகோதரி ராதிகா, என் பெரியப்பா பொண்ணு மற்றும் என் உறவினர்கள் எல்லாமே வந்து கேட்டும் கேட்கும் கேள்விக்கு அந்த அறிவழகன் பதில் சொல்லாமே வெளில போயிட்டார்.
ம். ம்.
நான் வந்து தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
அங்கே வந்து கலிய பெருமாள்னு ஒரு எஸ்எஸ்ஐ அவர் இருக்கார்.
ம். ம்.
அவர் ஜனனி, ஜனனின்னு ஒரு பொண்ணு, மணிமேகலை, இவங்க மூணு பேர் தான் இருக்காங்க ஸ்டேஷனில்.
ம். ம்.
அப்போ என் உறவினர்கள் வந்து கேட்கும்போது இருங்க விசாரணை பண்ணுவோன்னு சொ ஃபஸ்ட்டு சொன்னார்.
ம்.
அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, அந்த புகாரின் அடிப்படையில் விசாரணை பண்ணலான்னு சொன்னார்.
ம்.
சொன்ன பிறகு அப்புறம் எங்கள் கிராமம் நாட்டாம நாட்டாம ஆளுங்க போய் அவங்க ஆனந்தி மற்றும் அருண்குமார் இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் போய் கேட்குறாங்க, அவன் என்ன தப்பு பண்ணான், நீங்கள் தப்பு பண்ணுனீங்க, அந்த தப்பை த தட்டி கேட்டான், அது அதை விட்டுட்டு நீங்கள் ஏன் பொய் வழக்கு கொடுக்குறீங்கன்னு போய் அவங்கள போய் கண்டிக்கிறாங்க.
ம். ம். ம்.
கிராமம் சார்பாக போய் கண்டிக்கும் போது அவங்க வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து காவல்துறையிடம் பணம் கொடுத்து மாதம் பத்தாயிரம் பணம் கொடுத்து நாங்கள் இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். செஞ்சுட்டு இருக்கோம்.
ஏன்னா இதை எதுக்கு இவன் என்னை எ- எதிர்க்கிறான்?
ம்.
அப்போ நான் காவல்துறையிட சொல்கிறேன் அவனை வெளில விட சொல்லி, எங்கள் விஷயத்தில் அவன் வந்து அஹ், எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கக்கூடாது, இனிமேல் இதில் தலையிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இப்போ கிராம நாட்டாமைக்கு நான் பிளாக்கு அதாவது லாக்கப்பில் இருக்கேன். அப்போ என்கிட்ட வந்து கேட்குறாங்க.
ம்.
நான் அப்போது சொல்கிறேன், பன்னெண்டாம் தேதி எங்கள் அக்காவுக்கு நிச்சயதார்த்தம் வச்சுருக்கேன்.
ம்.
சரி, அவங்க என்ன நான் இந்த இதில் இனிமேல் தலையிடல, அவங்க வாபஸ் வாங்கட்டும், நானும் வந்து இனிமேல் தலையிடாமல் நான் இருந்துக்கிறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயாச்சு.
ம்.
காம்ப்ரமைஸ் ஆகி கலியபெருமாள்கிட்ட போய் சொல்லும்போது இந்த கேஸெல்லாம் எனக்கு ஒரு கேஸே கிடையாது, அவன் வாபஸ் வாங்கினா வாங்கட்டும்.
ம். ம்.
இன்ஸ்பெக்டரும் டிஎஸ்பி அருள்வர்மன், இன்ஸ்பெக்டர் சர்மிளா இருவரும் சொல்லாமல் எங்களால் வெ- வெளியே விட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சொல்லும்போது எங்கள் உறவினர்கள் போய் அங்கே போய் கேட்குறாங்க, அவங்களே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களே அதை வந்து புகார் கொடுத்தவங்களே அதை வந்து திரும்ப பெறுறாங்க, நீங்கள் எதுக்கு நடவடிக்கை எடுப்பீங்க, எப்படி நடவடிக்கை எடுப்பீங்கன்னு கேட்குறாங்க.
ம். ம்.
அப்போ அவர் கலியபெருமாள் என்ன சொல்லு சொல்கிறாருன்னா, எனக்கு சுகர் அதிகமாகுது, நான் போய்
ம். ம்.
போய் தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு அவர் போய் ஒரு பெஞ்சில் போய் படுத்து தூங்குறாரு. தூங்கின பிறகு என் உறவினர்கள் வந்து காலையிலேருந்து மூன்றரை மணி அளவு வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க, வந்து கேட்குறாங்க. அதுக்கு சரியான எந்த ஒரு எங்கள் அக்கா எங்கள் அக்காவங்க ரெண்டு பேரும் வந்து கேட்குறாங்க, கெய்யிறாங்க, அழுகுறாங்க. எந்த ஒரு நடவடிக்கையுமே அவங்க எடுக்கலை. அதாவது வந்து அலட்சிய போக்கா அந்த காவல்துறை ஒரு அலட்சிய போக்கில் செயல்படுது. செயல்பட்ட பிறகு மூன்று மூணு முப்பது மணி அளவு இருக்கும். கரெக்டாக மூணு மணி மூணு மணி மேலே தான் இருக்கும். அவங்க சர்மிளா வராங்க. வரும்போது எங்கள் கிராம நாட்டாம கிராம நாட்டாம எங்கள் உறவினர்கள் எங்கள் அக்காவங்க எல்லாருமே இருக்காங்க. இவன்லாம் ஏன் அங்கே நிற்கிறான், இவன்லாம் யார், இவன்லாம் அடித்து வரட்டு அப்படின்னு சொல்லிட்டு யாரா நீ எல்லாம் யாரான்னு இந்த கிராம நாட்டாமையில யாரான்னு கேட்குறாங்க.
வயசுக்கு மரியாதை இல்லை,
மரியாதையே இல்லாமல் பெரியவங்க அவங்களோட அந்த சர்மிளாவோட வயசு முதியோர்களே அவங்கள வந்து என்ன கேட்குறாங்க, அது எப்படி வந்து கண்ணாப்புனா திட்டுது. அது பாட்டுக்கு வந்து நாயே எங்குது, இந்த நாயெல்லாம் எங்கே நிற்கிது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கண்ணாப்புனான்னு திட்டுது. இது எல்லாமே லாக்கப்புக்குள்ளே எனக்கு கா காதில் தான் உழுவுது, காதில் தான் உழுவுது. வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரில. அப்போ என் சகோதரிகள் அந்த சர்மிளா உள்ளே வந்த பிறகு என் சகோதரிகள் போய் கேட்குறாங்க. கேட்கும்போது அது வந்து சரியான முடிவில் எந்த ஒரு இதுவுமே சொல்ல, ஜாதி வன்மத்தோட அதாவது இழிவாக பேசுகிறாங்க. ரொம்ப ஒரு இன்ஸ்பெக்டருங்கிற மரியாதையோட அவங்க ஒரு பெண் ஃபஸ்ட்டு, ஒரு பொண்ணு வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும், ஏன்னா ஒரு ஆண் காவலராக இருந்தால் ஒரு அதிகாரத்தில் பேசுவாருன்னு நம்ம இது இது பண்ணலாம்.
மரியாதை கொடுக்கணும்.
ஒரு பெண் காவலர் அவங்க அவங்க வந்து அவ்வளோ இழிவாக பேசுகிறாங்க, கொச்சையான வார்த்தைகளை பேசுகிறாங்க.
கொச்சையான வார்த்தை
இப்படி தான் இஷ்டம் இருந்தால் போகன்னு சொல்லும்போது எங்கள் அக்காவங்க அதையும் சொல்கிறாங்க. நான் வந்து இப்போ எங்களை விடலன்னா எங்கள் குடும்பத்தோட மானம் போயிடும், நிச்சயதார்த்தம் ஏற்கனவே இரண்டு முறை வந்து பொய் வழக்கு போட்டதுனால தான் எங்களோட கல்யாணம் வந்து நின்றுச்சு. இந்த இப்போ இப்பயும் இப்படி பண்ணுறீங்க, அது இரண்டு குடும்பத்துக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை தான். மறுபடியும் காவல்துறை தான் தொடர்ந்து ஒரு ஆறு வழக்கு வந்து பொய் வழக்கு வைக்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி எங்கள் அவங்கள்ட்ட நான் பேசும்போது அது காதிலே வாங்கவில்லை. சர்மிளா வந்து காதுலே வாங்கவில்லை. அப்போ தூங்க போன அறிவழகன், எஸ்பிசிஐடி சசிகுமார், சக்திவேல்னு ஒரு எஸ்ஐ, முத்துக்குமார்னு ஒரு கோர்ட் ஏட்டு, இவங்க எல்லாருமே வந்துட்டாங்க. காவல்துறை.